Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நேரம் நிறையவே இருக்குது. அந்த டைமை எப்படி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பயனுள்ளதாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே லேடிஸ்க்கு பத்து கை இருந்தாலும் பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் நிறைய வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரே நேரத்தில் நிறைய வேலைகளை செய்யும்போது எந்த வேலையுமே சரியாக பண்ண முடியாமல் அங்கங்கே சிதறி சிதறி வேலை பார்த்துட்டு இருப்போம். எல்லாமே அரைகுறையாக இருக்கும். கடைசியில் நேரமும் போய்கிட்டே இருக்கும். இப்போது எடுத்துக்காட்டுக்கு நம்ம கிச்சனில் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு நமக்கு வெளியே செடிக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு ஞாபகம் வரும். அதனால செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக போவோம். அதே நேரத்தில் மோட்டரும் ஆன் பண்ணி விட்டுட்டு போகும். இப்போ மோட்ரு போட்டதை நம்ம மறந்துடுவோம். இல்லை ஸ்டவ்வில் நம்ம குழம்போ இல்லை பாலோ வச்சுருக்கிறோம், அதை நம்ம மறந்துடுவோம். இப்படி ஒரே நேரத்தில் இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை அப்படின்னு செய்யும்போது நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் எந்த வேலையும் சரியாக நடந்திருக்காது. இப்போ வெளியே செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அப்படியே வெளியே இருக்கிற சில வேலைகளையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வெளியே உள்ள வேலைகள் எல்லாமே கரெக்டாக முடிச்சிடலாம். கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அடுப்பில் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போதே அப்படியே செல்ஃப் க்ளீன் பண்ணுறது, இல்லை க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ணி வைக்கிறது அப்படின்னு கிச்சனில் இருக்கிற வேலைகளை கரெக்டாக செஞ்சிடலாம். மல்டி டாஸ்க் பண்ணும்போது சில நேரங்களில் மண்டையே சூடாகிற மாதிரி தான் இருக்கும். இதுவே இங்கே ஒரு கை அங்கே ஒரு கை அப்படி இல்லாமல் ஒரே இடத்துல வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை தொடங்கணும் அப்படின்னா எல்லா வேலையும் நிதானமாக செய்யலாம். அதே சமயம் எல்லா வேலையும் முழுசாக முடியும். அடுத்ததாக மற்ற யாரையும் வேலை பார்க்க விடாம வேலையும் நான் தான் பொறுப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு ஒரே ஆளாக செய்கிறது. இதனால நேரம் வீணாகும், நம்மளுடைய எனர்ஜியும் வீணாகுது. ஒரு சரியான வேலை பார்க்குறவங்களோட திறமை என்ன அப்படின்னா எந்தெந்த வேலையை யார் யார்கிட்ட கொடுத்தா சரியாக செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது. அதை கரெக்டாக பிரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வேலை சரியாக முடிஞ்சிடும், நேரமும் நமக்கு நிறையவே மிச்சமாகும். அதுக்காக நம்மளோட வேலையை மற்றவங்க மேலே பாரமாக கொடுக்கணும் அப்படி இல்லை. மற்றவங்களோட வேலையை அவங்க செய்ய வேண்டிய வேலையை நம்ம இழுத்து இழுத்து நம்மளே வாங்கிக்க கூடாது. இது மற்றவங்களை சோம்பேறி ஆக்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து ரொம்பவே மெனக்கெடுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பொழுதுபோக்குக்காக நிறைய நேரத்தை செலவு பண்ணுறது. பொழுதுபோக்கு எல்லாத்துக்கும் தேவை தான். ஆனால் அது பொழுதுபோக்காக மட்டும்தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் மட்டும்தான் அதுக்காக நம்ம செலவழிக்கணும். பொழுதுன்னைக்கு பொழுதுபோக்குறதே வேலையாக இருந்தது அப்படின்னா அதிலே நிறைய நேரம் போயிடும். அப்போ நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கக்கூடாதா, கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஃபோன் பார்த்துட்டோம் அப்படின்னாலே ஃபோனை எடுக்கும்போதே அடுத்தடுத்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம டச் பண்ண டச் பண்ண வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் பார்த்துக்கிட்டே இருப்போம். டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். அசால்ட்டாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரொம்ப ஈஸியாக போயிடும். ஃபோனை கையில் எடுக்கும்போதே ஒரு அலாரம் செட் பண்ணிக்கோங்க, இல்லை டிவி பார்க்கும்போதே ஒரு அலாரம் செட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் தான் நம்ம வந்து பொழுது போக்கணும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப முக்கியமான வேலைகளை விட்டுட்டு நம்ம வந்து இப்படி பொழுதுபோக்குக்காக நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட நேரமும் செலவாகும், நம்மளோட முக்கியமான வேலைகளையும் செய்ய முடியாது. அடுத்ததாக எல்லா வேலைக்கும் ஒரு டைம் வச்சுக்கோங்க. இந்தந்த நேரத்தில் இந்தந்த வேலைகள் கண்டிப்பாக முடிச்சே ஆகணும் அப்படின்னு. நேரம் காலம் இல்லாமல் வேலை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு முடிவுக்கே வராது. இப்போ நைட்டு கூட ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் நம்ம கிச்சனில் உள்ள வேலைகள் எல்லாம் முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே நுழையவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னா பதினொன்றரை பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்ம கிச்சனில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி எல்லாத்துக்குமே டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா எந்த நேரமுமே வீணாகாது.
அந்தந்த டைமில் உள்ள வேலைகள் நமக்கு தெரியும், அந்த டைமில் சரியாக செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து ஹாபீஸ்க்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எல்லாத்துக்குமே ஒரு ஹாபி இருக்கும். சில பேருக்கு கார்டனிங் பண்ணுறது பிடிக்கும், சில பேருக்கு கிராஃப்ட் ஐட்டங்கள் பண்ணுறது பிடிக்கும். ஆனால் அதுவே நிறைய நேரங்களை நம்மக்கிட்ட இருந்து வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு வந்து கார்டனிங் பண்ணுறது பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரம் நம்ம வந்து அதையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ கிராஃப்ட் செய்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக எப்போவும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம கிராஃப்டே செஞ்சுட்டு இருக்க முடியாது. இப்போ அந்த கிராஃப்ட்டை வந்து செய்கிறோம், அது மூலமாக நமக்கு ஒரு வருமானம் கிடைக்குது அப்படின்னா நம்ம அதை செய்யலாம். நமக்கு பிடிச்சமான விஷயமும் கூட, அதுலேருந்து நமக்கு ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்குது. இப்போ செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே சமயம் நம்ம சின்ன சின்ன செடிகளை ரெடி பண்ணி அதை ஒரு நர்சரி மாதிரி நடத்தி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் வருமானமும் கிடைக்கும். டூ இன் ஒன் ஆயிடுச்சு, நமக்கு ஹாபியும் ஆச்சு, அதே சமயத்தில் நமக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் ஆச்சு அப்படின்னா நம்ம அதுக்காக நேரத்தை செலவு பண்ணலாம். ஆனால் வெறும் ஹாபியாக மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த ஹாபிக்கு நம்ம எவ்வளோ நேரம் கொடுக்கணுமோ அதுக்கான நேரம் மட்டும்தான் கொடுக்கணும். அடுத்தது அடிக்கடி ஷாப்பிங் போகிறது. ஷாப்பிங் போகிறத பற்றி சொல்லும்போது எங்கள் ஊரில் எப்படி அப்படின்னா மீன் சந்தைக்கு தினமுமே பெண்கள் போவாங்க. தினமுமே போகிறாங்க. எதுக்காக டெய்லி போகிறாங்க? ஒரே நாள் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணாவது நாள் மறுபடியும் கடைக்கு போகலாம். ஆனால் தினமும் போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு ஒரு மணி நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸிங்கான டைம் மாதிரி. அரை மணி நேரம் நடந்து போவாங்க. அங்கே சந்தையில் போய் தேவையானதை வாங்கிட்டு மறுபடியும் அரை மணி நேரம் வீட்டுக்கு நடந்து வருவாங்க. போகும்போது ஊரில் இருக்கிற அவங்களோட தோழிகள் எல்லாத்திட்டையும் பேசிகிட்டே போகிறது, வரும்போது கொஞ்சம் தோழிகள்கிட்ட பேசுறது அப்படின்னு ஊரில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நல்லா விசாரிக்கிறது, இது எல்லாமே தினந்தோறும் நடக்கும். அதோட வெளியே போயிட்டு வரதுனால அவங்களுக்கு ஒரு மைண்டு ரிலாக்ஸ் மாதிரி. இந்த ஒரு மணி நேரம் மட்டும் தான் அவங்களுக்கு ஃப்ரீ. மற்ற எல்லா நேரத்துலையும் வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு சின்ன வேலை இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன வேலை, ஒரு ஆடு வளர்க்குறது, இல்லை மாடு வளர்க்குறது, இல்லை கூடை பின்னுறது, இல்லை ஓலை முடைகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வேலை இருக்கும். மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் அதுலேருந்து வருமானம் வரதா இருக்கும். ஆனாலுமே எல்லாத்துக்கும் ஒரு சின்ன தொழில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தானே ஃப்ரீ. அதனால டெய்லியுமே அவங்க கடைக்கு போயிட்டு அந்த சந்தைக்கு போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வெளியையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. ஆனால் மற்றபடி இருக்கிறவங்க டெய்லியுமே ஷாப்பிங் போனோம் அப்படின்னா அதனால நேரமும் வேஸ்ட் ஆகும். நம்ம வந்து ஒரே நேரத்தில் என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு ஒரு லிஸ்ட் மாதிரி கொண்டு போயிட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்துடலாம். அடிக்கடி போகும்போது நம்ம பார்க்குற பொருட்களெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். நம்மளும் ஒவ்வொரு நேரமும் கடைக்கு போயிட்டு அதுக்காக நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக நிறைய நேரங்களில் கவலைப்படுறது, இதுவும் நம்மளுடைய நேரத்தை வீணாக்குது. கவலைப்படுறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியாது. நம்ம அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் பார்க்க முடியும். அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாடு மீறி நடக்கும். அதுக்கு நம்ம எந்த வகையிலும் பொறுப்பாக இருக்க மாட்டோம். அதுக்கு நம்ம எதுவும் செஞ்சிருக்கவும் முடியாது. ஆனால் இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு நினச்சி நம்ம கவலைப்படுறது ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே. ஆனால் மூணாவது நாள் நம்ம கண்டிப்பாக கவலையோடு உட்கார்ந்துருக்க கூடாது. நம்ம அந்த கவலையை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் யோசிக்கணும். இல்லை இப்படி நடந்துடுச்சு நான் கவலைப்பட போகிறேன் அப்படின்னு உட்கார்ந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் கணக்கே கிடையாது. அந்த கவலைக்கு ஒரு முடிவும் இருக்காது. அடுத்தது வீட்டில் நிறைய பொருட்கள் வாங்கி வைக்கும்போது நம்மளோட நேரத்தையும் அதுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ எனக்குமே கிச்சனில் நிறைய பாத்திரங்கள் அடுக்கி வைக்கிறது, பாத்திர கடை மாதிரி பளபளன்னு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் அவ்வளோ பாத்திரங்களை நம்ம அடுக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா சும்மா இருக்கிற பொருட்கள் மேலே தான் தூசி ரொம்ப சீக்கிரமாக வந்து படியுது. மேரேஜ் ஆன புதுசுலலாம் நானுமே எல்லா பாத்திரங்களும் விசிபிளாக இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் செல்ஃபில் அடுக்கி வச்சுருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் மறுபடியும் எடுத்து கழுவி தொடச்சி அப்படி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. நம்மளால் முடியாது, அவ்வளோ பாத்திரங்களை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் தான் இப்போ வச்சிருக்கிறது. கிச்சனில் ஹெல்த்தியாக சமையல் பண்ணுறோம், அதை நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான் வேலை. நம்ம அழகுக்காக நிறைய அடுக்கி வச்சோம் அப்படின்னா அந்த அழகை மெயின்டைன் பண்ணுறதுக்கான நேரத்தையும் நம்ம கொடுக்கணும். அதனால இப்போ பாத்திரம் அடுக்கி அழகு பார்க்குற வேலையெல்லாம் நான் விட்டுட்டேன். இப்போ நமக்கு என்ன பாத்திரம் தேவையோ அது மட்டும் தான் கிச்சனில் இருக்கும். அதே மாதிரி தான் நிறைய டெக்கர் ஐட்டம் வீட்டை வந்து அழகுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய டெக்கர் ஐட்டம் வாங்கி வச்சோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அது நிஜமாவே உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் அதுதான் எனக்கு வந்து இருக்கிற ஒரு ஃப்ரீ டைம், ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான டைம். இது எல்லாத்தையும் அழகுபடுத்துறது மட்டும் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். நான் சொல்கிறது முக்கியமாக செய்ய வேண்டிய நிறைய வேலைகளை விட்டுட்டு இந்த பொருட்களோடய நேரத்தை செலவழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட நேரத்தையும் சேர்த்தே செலவழிக்கிற மாதிரி தான். அடுத்ததாக ரிலேஷன்ஷிப். நமக்கு வந்து நண்பர்களாகட்டும் இல்லை உறவுகளாகட்டும் யாராக இருந்தாலும் எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு கிடையாது, எல்லாம் கலந்து தான் இருப்பாங்க. சில பேர்கிட்ட நம்ம பேசும்போதெல்லாம் கடைசியில் அது ஒரு வருத்தத்தில் தான் முடியும். அதுக்காக நம்ம அந்த இதை பற்றி யோசிச்சு யோசிச்சே நேரத்தை செலவு பண்ணிட்டு இருப்போம். அதை நம்ம சரியாக கண்டுபிடிக்கணும். இந்த நபர்கிட்ட பேசி முடிக்கும் போதெல்லாம் நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள்கிட்ட பேசுறதையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருங்க. நம்மளோட தோழியோ இல்லை உறவோ யாராக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி, நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி நம்மளும் அவங்கள சப்போர்ட் பண்ணணும். அதே சமயம் அவங்களும் நம்மளை சப்போர்ட் பண்ணுற மாதிரி அப்படி தான் இருக்கணும். ஒருத்தர் இன்னொருத்தர் கீழே இறக்கி விடுறதுக்கான வேலையிலே இருந்தாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. நம்ம அதுக்காக நிறைய எனர்ஜி போட்டு பேசிகிட்டு இருப்போம், நிறைய நேரத்தை அவங்க கூட செலவு பண்ணுவோம். ஆனால் கடைசியில் நமக்கு அதில் கிடைச்சது எல்லாமே ஒரு விரக்தி தான் இருக்கும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை நம்ம குறைச்சிட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். அடுத்ததான் அடுத்தவங்களை பற்றி யோசிச்சோ இல்லை அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சோ அதுக்காக நேரத்தை செலவு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கும். அதை மற்றவங்களுக்கு நம்ம விளக்கி சொல்ல முடியாது. சில நேரங்களில் அவ்வளோ விளக்கி சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஒவ்வொருத்தரோட வீட்டு நிலைமையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை கம்பேர் பண்ணுறதோ இல்லை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக யோசிக்கிறதோ அதெல்லாம் தேவையில்லாதது. ஏன்னா நம்மளோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இது எல்லாமே நம்ம தினம் தினம் நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் பண்ணுற வழிகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.